சினிமால Vijay, Dhanush மாதிரி police யூனிஃபார்ம் போடுறாங்கல்ல, அதுக்கு பெர்மிஷன் எடுக்கணும்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா? ஆனா ரியலா ஒரு லா இருக்கு ப்ரோ. டிஎன் police ஆக்ட்னு ஒரு செக்ஷன்ல சொல்லியிருக்காங்கல்ல, போலீஸ் யூனிஃபார்மா மிஸ்யூஸ் பண்ணுனா த்ரீ மந்த்ஸ் ஜெயில், ஃபைன் ரெண்டுமே பாசிபிள். அதான் தான் பிக் ஆக்டர்ஸ் கூட சீன்ஸ் நடிக்க முன்னாடி பெர்மிஷன் வாங்குறாங்க. இன்ஃபேக்ட் ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு டைரக்டருக்கு நோட்டீஸ் வந்துருச்சு police பேட்ஜ் யூஸ் பண்ணதுக்கு. சினிமால ட்ரெஸ் மட்டும் இல்ல bro, belt, I D card, cap எல்லாம் அஃபிஷியல் ஐட்டம். பப்ளிக்கா கன்ஃபியூஸ் பண்ணாம இருக்கணும்னா அதான் இந்த ரூல். ஆனா பப்ளிக்குக்கு தெரியாம தான் இருக்கு. இவ்ளோ ஸ்ட்ரிக்டா இருக்குன்னு யோசிக்கவே மாட்டோம். இன்னும் நிறைய சினிமால இருக்கிற ஹிடன் லாஸ் அண்ட் சினிமா அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி ஒரு சினிமா அப்டேட் அண்ட் லாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுடா.